ஒரு அன்பான தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் தந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒரு நாள் இளைய மகன் தந்தையிடம், அப்பா, தயவு செய்து எனக்குரிய சொத்து பங்கை இப்போதே கொடுங்கள் என்று கேட்டான். தந்தை அன்புடன் இரு மகன்களுக்கும் அவர்களுடைய பங்குகளை கொடுத்தார். இளைய மகன் தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு தூரத்தில் உள்ள ஒரு நாட்டுக்கு சென்றான். அங்கே அவன் தனது பணத்தையெல்லாம் விருந்துகள், மகிழ்ச்சி, நண்பர்களுடன் செலவழித்தான். சில நாட்களில் அவனுடைய பணம் முடிந்தது. அந்த நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. அவன் வறுமையிலும் பசியிலும் துன்பப்படத் தொடங்கினான். அவன் பன்றிகளுக்கு தீனி போடும் வேலை கிடைத்தது. ஆனால் அவனுக்கு இருந்த பசியால் பன்றிகளுக்கான உணவையும் தின்ன ஆசைப்பட்டான். அப்போது அவன் தந்தையின் வீட்டை நினைத்து, என் தந்தையின் வேலைக்காரர்களுக்கே போதுமான உணவு கிடைக்கிறது. நான் திரும்பி சென்று மன்னிப்பு கேட்பேன் என்று எண்ணினான். அவன் சோர்வாகவும் வெட்கத்துடனும் நீண்ட பயணத்தை தொடங்கி வீட்டுக்கு திரும்பினான். அவன் இன்னும் தொலைவில் இருக்கும்போது அவனை தந்தை பார்த்து ஓடி வந்து தழுவி முத்தமிட்டார். மகன் சொன்னான், அப்பா, நான் பாவம் செய்தேன். உங்களுடைய மகனாக இருக்க தகுதியில்லாதவன் என்றான். ஆனால் தந்தை தனது ஊழியர்களிடம், சிறந்த ஆடை, மோதிரம், காலணிகள் கொண்டு வாருங்கள். ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்துங்கள். என் மகன் மரித்து போனான், இப்போது உயிர்த்திருக்கிறான். அவன் தொலைந்து போனான், ஆனால் இப்போது கிடைத்திருக்கிறான் என்று கூறினார். அன்பானவர்களே, நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வாருங்கள்.